ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அதாவது திருவாரூர் திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசி புண்ணிய சாஸ்திரத்தில் இறந்தால் முக்தி. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். திருவாரூரில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம், காசியில் இறக்கப் போகிறவர்கள் அதிர்ஷ்டம். ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்தவரையில் நினைத்தாலே முக்தி. நீ எந்த ஊர்லாம் இருந்துட்டு போங்க, நினைத்தாலே முக்தி. அங்கே தான் இருக்குது சுட்சமம். நினைத்தாலே முக்தினா யாரும் இது நினைக்காமல் இருக்கீங்க, எல்லோரும் நினச்சிட்டு தானே இருக்கீங்க. எப்போ நினைக்கணும் தெரியுமா? இறந்தால் முக்தி, பிறந்தால் முக்தி, நினைத்தாலே முக்தினா இறக்கும் தருவாயில் யார் ஒருவன் நினைக்கின்றானோ அண்ணாமலையாரை அவனே முக்தி பெறுவான். முக்தி என்றால் என்ன? அடுத்த வீடியோவில் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.